வணக்கம் மக்களே. முருங்கை பிசின் உடலுக்கு எவ்வளோ நல்லது, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தினா நமக்கு பலன் தரும் அப்படின்ற ஒரு உண்மையை நான் சொல்லட்டுமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். ஸோ முருங்கை பிசின் உடலை விந்தணுக்களை அதிகரித்து செரிமானம் மற்றும் கண் பார்வையை மேம்படுத்தும் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு உதவுது. ஸோ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்ல போகிறேன். அதை பார்த்துட்டு உங்களுடைய உடலையும் சரி ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஸோ என்னென்ன அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாமா? முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ பல்வேறு மருத்துவ குணங்கள் மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ள முருங்கை பிசின் எப்படி பயன்படுத்தலாம், அதனுடைய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ முருங்கை பிசினை பயன்படுத்துவதன் மூலம் மூட்டு வலிக்கு நிவாரணம், ஆண்மை அதிகரிப்பு போன்ற பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். ஸோ பல்வேறு மருத்துவ ஆய்வுகளை கூட சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களில் நார்சத்து, கொழுப்பு வந்து நமக்கு கொஞ்சம் தான் காணப்படுது. Potassium, vitamin A, vitamin C ஏராளமான சத்துக்களும், ஆல்கலாய்டுகள், ஃப்ளவனாய்டுகள், பாலிசாக்கரைடுகள் போன்ற வேதிப்பொருட்களும் அமினோ அமிலங்களும் தாதுக்களும் வந்து காணப்படுது. ஸோ வந்து நிறைய ஆய்வுகள் செஞ்சுருக்காங்க. ஸோ முருங்கை பிசினில் உள்ள பலவிதமான பாலிஃபினான்கள், பினோலிக் அமிலங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய அந்த காயங்கள் இருக்குல்ல, அந்த காயங்களுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அது வந்து விரைந்து ஆற்றக்கூடிய தன்மையுடையது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் முருங்கை பிசின் கலந்த தயாரிப்புகளை உடலை மேற்பூசாகவும் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து ஆய்வுகள் சொல்லியிருக்கு. ஸோ முருங்கை பிசினை எடுத்துக்கொள்வதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளில், ஸோ முருங்கை பிசினை எடுத்துக்கொள்வதனால செரிமான ஆரோக்கியம் வந்து மேம்படுது. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து செரிமானத்தை தூண்டும். முருங்கை பிசினை பொடி செய்து அதனை சாப்பிட்ட பின் ஒரு ஸ்பூன் வெதுவெதுப்பான நீரில் வந்து கலந்து குடிக்கலாம். இதன் மூலம் செரிமானம் வந்து மேம்படுத்தலாம். நான் சொன்ன மாதிரி முருங்கை பிசினுடைய பொடியை பாலில் கலந்து அதனுடன் கற்கண்டு சேர்த்து அருந்தினா ஆண்மை அதிகரிப்பதோடு பாலியல் தொந்தரவு நீங்கும். ஸோ விந்தணுக்களை அதிகரிக்கும். அதே போல் முருங்கை பிசினை இரவில் ஊற வைத்து விட வேண்டும். காலையில் அது வந்து ஜெல்லி போன்று இருக்கும். அதை வந்து நம்ம பாலில் கலந்து கூட குடிக்கலாம். அடுத்த விஷயம், தலைவலியிலிருந்து விடுபட வாயு தொந்தரவு, அடிக்கடி தலைவலி வருவது போன்றவற்றை சரி செய்யவும் முருங்கை பிசின் உதவும். ஒரு ஸ்பூன் முருங்கை பிசின் பொடியை வெந்நீரில் கலந்து அருந்துவதன் மூலம் வாயு, தலைவலியிலிருந்து விடுதலை போன்ற பிரச்சனைகளுக்கு நமக்கு நிவாரணம் கிடைக்கும்.
ஸோ குழந்தைகளுக்கு என்னாகும், அடிக்கடி சளி, காய்ச்சல், காது வலி இதெல்லாம் ஏற்படும். இதற்கு சிகிச்சை அளிக்கவும் முருங்கை பிசின் உதவும். ஸோ முருங்கை பிசினை தீயில காட்டி அது உருகியதும் வரக்கூடிய அந்த பசை போன்ற திரவத்தை காதில் ஒரு சொட்டு விட்டால் காது வலி காணாமல் போகும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது மக்களே. அதுக்கப்புறம் ஆரோக்கியமான நன்மைகள் மட்டுமன்றி முருங்கை பிசினை அழகுக்காகவும் பயன்படுத்தலாம். முருங்கை பிசினை தூளாக இடித்து பாலில் கலந்து அதனுடன் கற்கண்டு சேர்த்து குடிப்பதனால முகத்தில் உள்ள அழுக்குகள் வெளியேறுவதோடு முகம் நல்ல பொழிவுடனும் நல்லா சுத்தமாகவும் ஆரோக்கியமுடனும் இருக்கும். ஸோ நம்மளுடைய முக்கியமான பிரச்சனைகள், அதுவும் வயதாகும் போது கிடைக்கக்கூடிய பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று, நரைமுடி உருவாவதை தடுக்க முருங்கை பிசின் சேர்க்கப்பட்ட டானிக்குகளையும் இல்லைனா லேகியங்களையும் சாப்பிட்டு வந்தால் தலைமுடி சீக்கிரமாகவே நரைத்து போவது குறைக்கும். அதனுடன் ஏற்கனவே இருக்கக்கூடிய நரைமுடி கருமையாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஸோ முருங்கை பிசினை பார்த்திங்கன்னா உடைத்து நெய்யில் வறுத்து பவுடர் செய்து வைத்து கொள்ளுங்க. இந்த பவுடரை மூட்டு வலியை சரி செய்ய பயன்படுத்தலாம். ஸோ இடித்த முருங்கை பிசின் பொடி ஒரு டீஸ்பூனுடன் ஒரு கிளாஸ் வெந்நீர் சேர்த்து இரவு முழுவதும் அப்படியே விட்டு விடுங்க. காலையில் அந்த நீரை வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். இதனால் எதிர்ப்பு சக்தி நமக்கு கூடும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமாக முருங்கை பிசினில் வைட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெறும். இதன் மூலம் பருவகால தொற்றுகள், ஸோ காய்ச்சல் பிரச்சனை, சளி, இருமல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே மக்களே, இந்த சிறிய பொருள், அதாவது முருங்கை மரத்தில் அந்த கசியக்கூடிய அந்த பிசினில் கூட நமக்கு சக்தி இருக்குது அப்படின்னா முருங்கை கீரை, அதுக்கப்புறம் முருங்கைக்காய், இதிலெல்லாம் எவ்வளோ அற்புதங்கள் இருக்கும் பாருங்கள். ஸோ தொடர்ந்து பயன்படுத்திக்கோங்க. எதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடியும் நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.